சிவிலைசேஷன் அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கும் எனக்கும் இருக்கக்கூடிய தொடர்புங்கிறது வந்து நான் இந்த மொழி ரீதியாக புரிந்து கொள்ளும் போது தமிழ்ல இருந்து தான் நான் சிவிலைசேஷன் அப்படிங்கிறதே புரிஞ்சுக்கிறேன். தமிழ் படித்ததுனால் கிடைச்ச மிக முக்கியமான பாடம் என்ன? தமிழ்ல வந்து ரொம்ப முக்கியமா உடலை மெய் அப்படின்னு சொல்லியிருக்கு. உடலை மெய் அப்படின்னு சொல்லும் போது வலினா என்னங்கிறத பத்தி நமக்கு ஒரு கவலை இருக்கு, பசினா என்னங்கிறத பத்தி ஒரு கவலை இருக்கு. உடலை வந்து மாயையை நம்ம நினைக்கல, உடலை மெய் அப்படின்னு நம்ம சொல்றதுனாலேயே கவலை கொள்வது அப்படிங்கிறது வந்து ஒரு இயல்பான ஒரு பார்வையாக இருக்கு. அது வந்து திருக்குறளாக இருக்கலாம், அது வந்து மணிமேகலையாக இருக்கலாம், எல்லாத்துலயுமே வந்து பசியை பற்றி ஒரு கவலை இருக்கு. அப்போ பசியை பற்றி, உடலை பற்றி, உடல் நலத்தை பற்றி கவலை கொள்ளக்கூடிய ஒரு மொழியிலிருந்து வரும்போது பண்பாடு அப்படிங்கறத வந்து நம்ம எப்படி பார்க்கிறோங்கிறது தான். அப்ப அந்த பண்பாடுங்கிறத வந்து பரிவு அப்படிங்கிற அடிப்படையில் பார்க்க ஆரம்பித்தோம்னா அது வந்து எந்த அளவுக்கு விரிந்த உலகமா மாறுதுன்னு நமக்கு கிடைக்கிறது. அப்ப அந்த விரிந்த உலகமாக பரிவை புரிந்து கொள்வதற்கு எங்க நூலகத்துல இருந்து நாங்க ஒரு புத்தகம் கொண்டு வந்தோம். அது வந்து இப்போ 4 வருடங்கள் ஆயிடுத்து. பாலகிருஷ்ணன் தான் எழுதினார். அந்த புத்தகத்தின் தலைப்பு ஜேர்னி ஆஃப் சிவிலைசேஷன் தான். அது வந்து இண்டஸ் வேலியில இருந்து இன்னைக்கு வரைக்கும் இருக்கக்கூடிய இதை வந்து ட்ரேஸ் பண்ண ஒரு புத்தகம். இன்னும் 2 நாள்ல வந்து எங்க நூலகத்தின் சார்பில் இண்டஸ் பத்தி சர் ஜான் மார்ஷல் உடைய அறிக்கை வந்த 100வது ஆண்டுக்காக ஒரு விழா நடத்த போறோம். அதுலயும் வந்து நீங்க பாத்தீங்கன்னா அடிப்படையாக இருக்கிறது வந்து ஒரே ஒரு விஷயம்தான். பரிவுங்கிற பார்வையில் நீங்க வந்து பண்பாடை பார்க்க ஆரம்பித்தால் பண்பாடுங்கிறது வந்து ஒரு இன்டர்லாக்கிங் பப்ளிக்காக மாறி உயர்ந்த விஷயமாக மாறுகிறது. பரிவு இல்லாமல் நீங்கள் பண்பாட்டை முன்வைத்தால் அது வந்து வெறும் அடக்குமுறை எந்திரமாக மாறுது. அதை தான் வந்து இந்த புத்தகத்துல வந்து ரொம்ப அழகாக பிடிக்கிறார். கோவிடை பயன்படுத்தின விதம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். காரணம் வந்து கோவிட் அப்படிங்கறத வந்து ஒரு சிம்டமாக பார்க்கல. கோவிட் மாதிரியான ஒரு பெரிய பேண்டமிக் நடக்கும்போது எப்படி ஒவ்வொரு இன்ஸ்டிடியூஷனும் ஃபெயிலியர் ஆச்சுங்கிறத அவர் பட்டியலிடும் போது அது வந்து ரொம்ப முக்கியமான பார்வை வந்து என்ன, பரிவில்லாததினால் ஏற்பட்ட விளைவுகள்ங்கிறது வந்து பேண்டமிக்கை விட அதிகமான ஒரு பிரச்சனையாக இருக்குங்கிறத வந்து அதுக்குள்ள எம்பட் பண்றார். அப்ப இந்த பார்வை வந்து மிக முக்கியமாக இருக்கு. இந்த பார்வையில வந்து சிவிலைசேஷன் அப்படிங்கறது வந்து ஒரு இன்டர்லாக்கிங் பப்ளிக்கா பாக்குறார். இதுல வந்து ஏதோ ஒரே ஒரு கூறு மட்டும்தான் முக்கியமான கூறாக நினைக்கல. கல்வி மட்டும்தான் முக்கியம், மருத்துவம் மட்டும்தான் முக்கியம், ஜெண்டர் ஜஸ்டிஸ் மட்டும்தான் முக்கியம்லாம் பார்க்கல. ஆனா இது எல்லாமே இன்டர்லாக்கிங்கா இருந்தால்தான் பண்பாட்டுக்கான ஒரு மாற்றமா இது மாற முடியுங்கிறத வந்து அதுக்குள்ள வைத்திருக்கிறது வந்து மிக முக்கியமான ஒரு பார்வையாக எனப்படுகிறது. சில ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு டெலிவிஷன் சேனல் சொன்னார், சில பேர் வந்து கஷ்டமான விஷயங்கள்லாம் கூட புரியுற மொழியில பேசிடுறாங்க, சில பத்திரிகையாளர்களான நீங்கள்லாம் புரியுற விஷயங்கள் கூட புரியாத மாதிரி பேசிடுறீங்க, உங்களுக்கு ஒண்ணும் புரிய மாட்டேங்குது உங்களை வச்சுட்டு. அவங்களுக்குலாம் வந்து இருக்கிற பதில் வந்து என்ன, எல்லாருக்கும் புரியுற ஒரு மொழியில் டாக்டர் ரெக்ஸ் எழுதிய இந்த புத்தகம் தான். இந்த புத்தகத்துல வந்து புரியலை அப்படின்னு சொல்றதுக்கு இடமே இல்லை. புரிதல் அப்படிங்கிறதும் சுருக்கம்ங்கிறதுக்கும் இடைவெளி இருக்கு. புரிதல்ன்றதுக்காக வந்து அவர் எதுவுமே சுருக்கில்லை. எல்லாத்துடைய முக்கிய தரவுகளையும் அதன் முக்கியத்துவத்தையும் சற்றும் குறையாமல் அதை எடுத்து சொல்லி இருக்கிறது தான் இந்த புத்தகத்துடைய மிக முக்கியமான கூறாக இருக்கு. இன்றைய காலகட்டத்தில் இந்த புத்தகம் வந்திருக்கிறதுடைய இது வந்து நமக்கு என்ன, இன்று வந்து நாம் எதிர்கொள்வது வந்து ஒரு விதமான செல்ஃப் சென்சர்ஷிப். எல்லாருக்கும் வந்து ஏதோ ஒரு விதத்தில் குறைகளை சுட்டி காட்டுவதில் ஒரு தயக்கம் இருக்கு. இதை சுட்டி காட்டினால் நாளைக்கு நம் மீது எந்த நடவடிக்கை வருமோங்கிற ஒரு பயம் இருக்கு. நமக்கு என்ன வேணுங்கிற எதிர்பார்ப்புகளை எடுத்து சொல்வதற்கும் ஒரு தயக்கம் இருக்கு. இந்த தயக்கங்களை எல்லாம் உடைத்து நமக்கான ஆசைகள் இருக்கு, நமக்கான அபிலாஷைகள் இருக்கு, நமக்கான கனவுகள் இருக்கு, நமக்கான எதிர்காலம் இருக்கு. அதற்கு நோக்கிய பயணத்திலிருந்து நாம் எந்த விதமான தயக்கமும் கொள்ள வேண்டாம் அப்படிங்கிற நம்பிக்கையை கொடுக்கக்கூடியதாக இந்த புத்தகம் இருப்பதனால் இந்த புத்தகம் மிக முக்கியமான ஒரு புத்தகமாக எனக்கு படுகிறது.
இன்றைய காலகட்டத்தில் நம்பிக்கையை விதைக்கின்ற ஒவ்வொரு விஷயமும் மிக முக்கியமான ஒரு விஷயம். அந்த விதத்தில் டாக்டர் ரெக்ஸின் இந்த புத்தகம் நம்பிக்கையின் மிக முக்கிய வித்தாக எனக்கு படுறதுனால தான் நான் அந்த புத்தகத்துக்கே வந்தேன். எனக்கு தொண்டை ரெண்டு நாளா சரியில்லை, நான் பேச முடியும்னு நான் நினைக்கவே இல்லை. ஆனா இந்த புத்தகத்தை பற்றி பேசாமல் இருப்பதுங்கிறது நம்பிக்கைக்கு இடம் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயத்தில் நாம் கலந்து கொள்ளாமல் இருந்தால் ஏதோ ஒரு தவறு அப்படின்னு கூறிய ஒரே ஒரு காரணத்துக்காக தான் வந்திருக்கேன். என்னுடைய தொண்டை சரியில்லாதனால நான் கொஞ்சம் மன்னிக்கணும். இந்த வாய்ப்பு அளித்ததுக்கு மிக நன்றி. இந்த புத்தகம் வெற்றி அடையணும்னு விருப்பப்படுறேன். நன்றி, வணக்கம்.